இந்த பையன்கிட்ட ஒரு வித்தியாசமான மாஸ்க் இருக்கு. அது என்னன்னா, அதை போட்டுட்டு அவன் எந்த போட்டோ பார்த்தாலும் அதே மாதிரி அவன் ஃபேஸ் மாறிடும்.
இந்த
விஷயம் தெரியாம அந்த பையன் அந்த மாஸ்கை போட்டுட்டு ஐன்ஸ்டீன் போட்டோ பார்க்க அவன் ஃபேஸ் இப்போ ஐன்ஸ்டீன் மாதிரி மாறிடுச்சு. இதை பார்த்து பதறி போன பையன் பேனு கத்திட்டு தரையில விழுகிறான். அவன் கத்துற சத்தத்தை கேட்டு அவங்க அம்மா ஓடோடி வந்து பாக்குறாங்க.
அம்மா
அம்மா என் மூஞ்சி என் மூஞ்சி அப்படி சொல்லிட்டு மூஞ்சியை பாக்குறான். பார்த்தா நார்மல் ஆயிடுச்சு. அந்த மாஸ்க்கு கீழே வந்தனால அவன் ஃபேஸ் மறுபடியும் நார்மல் ஆயிடுச்சு. அந்த மாஸ்கோட மேஜிக்கை கண்டுபிடிச்ச பையன் அடுத்ததான் அந்த மாஸ்கை போட்டு ஒரு அழகான பொண்ணு மாதிரி மாறிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் பிராங்க் பண்றான்.
அவங்க
அடுத்ததான் மாஸ்கை அவுத்து அவங்க கிட்ட உண்மையை சொல்றான்.
ஆக்சுவலி
ஆக்சுவலி அந்த மாஸ்க் அவனுக்கு எங்க இருந்து கிடைச்சிருக்கும்னா, ஒரு நாள் அவன் காட்டுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாண்டுட்டு இருக்கும் போது சேத்துக்குள்ள இருந்து யூஎஸ் மிலிட்ரியோட சேர்ந்த பாக்ஸ் கிடைக்கும்.
இப்போ
வேக வேகமா போய் அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி பார்த்து அதுல இருக்க பொருள் எல்லாத்தையுமே எடுத்து பாக்குறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. இந்த கிளவுஸை போட்டுக்கிட்டா ரொம்ப ஸ்பீடா நம்ம வேலை செய்ய முடியும்.
பறக்கிற
இருக்கிற ஈ கொசுவை கூட ஈஸியா கையில பிடிக்க முடியும். அடுத்ததான் இந்த கேப் போட்டுக்கிட்டா ரொம்பவே ஈஸியா படிச்சு மக்கப் பண்ணிக்க முடியும். இந்த பாக்ஸ் உங்களுக்கு கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.